முகமூடி கொள்ளையனால் தொடர்ந்து அரங்கேற்றப்பட்டு வரும் கொள்ளை சம்பவங்கள். ஒட்டுமொத்த தென்காசியை ஆட்டி படைக்கும் அடுத்தடுத்த கொள்ளை சம்பவங்கள். தென்காசி மாவட்டம் தென்காசி நகர பகுதியில் உள்ள சக்தி நகர் பகுதியில் வசித்து வருபவர் மலைச்சாமி. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வரும் இவர் டூ வீலரை தனது வீட்டின் முன்பு நிறுத்தி வைத்திருந்தார். இந்த நிலையில் அந்த டூ வீலரானது காணாமல் போயிருந்துள்ளது. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மலைச்சாமி இது தொடர்பாக தென்காசி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த தென்காசி போலீசார் அந்த பகுதியில் உள்ள CCTV camera காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது மர்ம நபர் ஒருவர் முகமூடி அணிந்தபடி அந்த பகுதியில் உலா வருவதும் அவர் டூ வீலரை திருடிச் செல்வதுமான காட்சிகள் பதிவாகியிருந்தன. தொடர்ந்து அந்த காட்சிகளை கைப்பற்றி தற்போது போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் இதேபோல் குத்து கல்வலசை பகுதியில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி முகமூடி கொள்ளையன் வீட்டு பூட்டை உடைத்து 35 சவரன் நகையை திருடிச் சென்றுள்ளான். அதேபோல் ரயில் நகர் பகுதியில் மின்வாரிய ஊழியர் வீட்டை உடைத்து நகைப்பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. இதுவரை அந்த முகமூடி கொள்ளையனை போலீசார் பிடிக்காததால் அடுத்தடுத்து தென்காசி நகர பகுதியில் கொள்ளை சம்பவங்களானது தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. தற்போது 2 அரசு ஊழியர்கள் வீடு உட்பட 3 கொள்ளை சம்பவங்களில் தொடர்புடைய முகமூடி கொள்ளையனை போலீசார் வலைவீசி தேடி வரும் நிலையில் இந்த முகமூடி கொள்ளையனால் தென்காசி நகர பகுதியில் வசித்து வரும் பொதுமக்கள் அச்சத்திற்கு உள்ளாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு தரப்பின் தகவல் மட்டுமே. இன்னொரு தரப்பினரை தொடர்பு கொள்ள முயற்சித்து வருகிறோம். அவர்கள் விளக்கம் தந்தால் அதனையும் வெளியிட்டு உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கான முயற்சியை எடுப்போம் என்பதை உறுதியாக கூறுகிறோம்.
டாக்டர் மேல இனிமே ஒருத்தன் கூட கை வைக்க முடியாது. சென்னை மருத்துவருக்கு ஏற்பட்ட விபரீதம். துப்பாக்கியுடன் ஹாஸ்பிட்டலில் புரொடெக்ஷன் கொடுத்த காக்கி சட்டை. சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி என்பவர் இளைஞர் விக்னேஷ் என்பவரால் கத்தியால் குத்தப்பட்டு படுகாயமடைந்தார். இந்நிலையில் அவர் சுகமாக மீண்டு வந்துள்ளார்.
இப்போ நீ எப்படி இருக்க பாலாஜி?
ஸ்டேபிளாக இருக்கேன் கொஞ்சம்.
இந்நிலையில் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் போராட்டம் செய்து வருகின்றனர். மேலும் பல்வேறு மாவட்டங்களில் அவசர சிகிச்சை பிரிவும் முடங்கியுள்ளது. இதையடுத்து நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகா அரசு மருத்துவமனையில் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் ஒருவர் பாதுகாப்புடன் நின்றுள்ளார். இதனால் அங்குள்ள மருத்துவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் யாராலும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது என்றும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது.
மறந்திடாதே, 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 மறந்திடாதே. கொரோனா கால தியாகங்களை மறந்திடாதே. கொரோனா கால தியாகங்களை மறந்திடாதே. உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி செய். வாக்குறுதிகளை உறுதி செய், வாக்குறுதிகளை உறுதி செய். வெளியீடு, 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 வெளியீடு. வாக்குறுதிகளை ஆணைகளாக வெளியீடு.
இந்த பாதுகாப்பு இல்லை அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை மக்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்கு. இப்ப நான் நேரா போய் டாக்டர் பாலாஜியும் அவங்க துணைவியாரையும் பார்த்துட்டு தான் நான் வந்தேன். தலை ஃபுல்லா வந்து ஸ்கல்லுல அவருக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கு, காதுக்குள்ளேயும் கத்தி குத்து நடந்திருக்கு, ரொம்ப பெயினா இருக்குன்னு சொன்னாரு. நேற்று இதே நடக்கும்போது ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் ஹரிகரன் அப்படிங்கிறவரும் தாக்கப்படுகிறார். இது இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க அனைத்து இடங்களிலும் பரவலாக இது நடந்து கொண்டிருக்கு. நீங்க கவர்மெண்ட், நீங்க எப்படிலாம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்க ஒரு டாக்டரா வரீங்கன்றது 100% எனக்கு தெரியும். யூஜி முடிச்சு, பிஜி முடிச்சு, நீட் எக்ஸாம் முடிச்சு, இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ல ஒரு ஜாபுக்கு வரும்போது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நூற்றுக்கணக்கான பேரை நீங்க சந்திக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து 100% ட்ரீட்மெண்ட் கரெக்டா வருது வரலன்றது அவங்க சைடு தரப்பா இருந்தாலும் கத்தி குத்து என்பது தீர்வு கிடையாது என்பதை தேமுதிக சார்பா, கேப்டன் சார்பாக உங்கள் அனைவருக்குமே என்னைக்குமே உங்களுக்கு உறுதுணையாக இருந்து மருத்துவர்கள் நல்லபடியாக உங்கள் பணிகளை செய்ய வேண்டும் என்பதில் நாங்கள் என்னைக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்போம்.